காரில் பயணித்த கர்ப்பிணி பெண், எமனாக வந்த மற்றொரு கார், பறிபோன கர்ப்பிணியின் உயிர், தாம்பரத்தை உலுக்கிய சம்பவம். விவரம் என்ன என்பதை பார்க்கலாம்.
ஆப்போசிட் வந்து அடிச்சு தூக்கிறேன் தெரியலண்ணா. கோயில உட்காந்து நம்ம.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now. Chennai Medavakkam Maharajapuram பகுதியைச் சேர்ந்தவர் பத்மநாபன். இவரது மனைவி இந்துராணி, மகள் தீபிகா. இவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். நேற்று இரவு பத்மநாபன் தனது மனைவி, மகள் ஆகியோருடன் கால் டாக்ஸி ஒன்றில் போரூரிலிருந்து தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த கார் அனகாபுத்தூர் சீனிவாசபுரம் மதுரவாயல் பைபாஸ் சாலையில் செல்லும்போது எதிர்ப்புறத்தில் Wrong side இல் அதிவேகமாக வந்த மற்றொரு கார் இவர்கள் கார் மீது நேருக்கு நேர் மோதி உள்ளது. இதில் காருக்குள் இருந்த பத்மநாபன், மனைவி இந்துராணி, மகள் தீபிகா, கார் ஓட்டுநரான அம்பத்தூரை சேர்ந்த புவனேஷ் ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சங்கர் நகர் போலீசார் நான்கு பேரையும் சிகிச்சைக்காக மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் பத்மநாபன் செல்லும் வழியிலேயே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் தீபிகா மேல் சிகிச்சைக்காக வானகரம் தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ஆனால் அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டார். மேலும் இந்துராணி, கார் ஓட்டுநர் புவனேஷ் ஆகியோர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிவேகமாக காரை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தியவர் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த மணிகண்டன் என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் மதுபோதையில் காரை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மணிகண்டனுக்கு காயம் எதுவும் இல்லை. அவரை சிட்லப்பாக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Wrong side இல் வந்த மற்றொரு கார் ஓட்டுநரின் தவறால் கர்ப்பிணி பெண்ணும் அவரது தந்தையும் உயிரிழந்த இந்த சம்பவம் தாம்பரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.